பள்ளி மாணவர்களுக்கு ஒரு நற்செய்தி இந்த தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கு. இன்று தமிழ்நாடு அரசு வந்து தமிழ்நாடு கல்விக் கொள்கை 2025 முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த தமிழ்நாடு கல்விக் கொள்கையில் 11ஆம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 11ஆம் வகுப்புக்கு பப்ளிக் எக்ஸாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு மட்டுமே பப்ளிக் எக்ஸாம் அப்படின்னும், 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை ஆல் பாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த நடைமுறையே தொடரும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது உள்ளபடியே மிகப்பெரிய ஒரு நற்செய்தி தான் இந்த பள்ளி மாணவர்களுக்கு. ஏன்னா நிறைய மாணவர்கள் வந்து 12ஆம் வகுப்பு படிக்கும்போது நிறைய பேர் வந்து ஸ்கூல் விட்டு நின்று இருக்காங்க. ஏன்னா 11ஆம் வகுப்பில் அவங்க வச்ச அரியர் காரணமாக மிகுந்த சுமைக்கு உள்ளாகி 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வச்ச அரியரை கிளியர் பண்ண முடியாமல், 12ஆம் வகுப்பையும் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியாமல் நிறைய பேர் வந்து ஸ்கூல் விட்டு நிற்கிறதா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதன் காரணமாக இப்போது தமிழக அரசு வந்து 11ஆம் வகுப்புக்கு பப்ளிக் எக்ஸாம் இல்லை அப்படின்னு இந்த தமிழ்நாடு கல்விக் கொள்கையில் வெளியிட்டிருக்காங்க. உள்ளபடி இது வந்து மிகப்பெரிய ஒரு நற்செய்தி தான். ஏன்னா நிறைய கல்வியாளர்கள் வந்து இதை பற்றி சொல்லியிருந்தாங்க, 11ஆம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு அவசியமற்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து மேலும் கல்வி சுமையை, மேலும் தேர்வு சுமையை வந்து பள்ளி மாணவர்களுக்கு விதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இது தொடர்பாக அரசுக்கு கோரிக்கை வச்சாங்க. அதை வந்து இந்த அரசு கவனத்தில் கொண்டு இன்று வெளியிட்டுள்ள தமிழ்நாடு கல்விக் கொள்கை 2025 +1க்கு பப்ளிக் எக்ஸாம் கிடையாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக 12ஆம் வகுப்பில் இடைநிற்றல் கண்டிப்பாக குறையும் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கையாக இருக்குது.